வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. Mule Coins Episode 3, Lal Bahadur Shastri 2004. Lal Bahadur Shastri என்ற பெயரால் இந்தியா முழுவதும் அறியப்படும் லால் பகதூர் ஸ்ரீவாஸ்தவ் முகல்சராய் மாவட்டம் உத்தரப்பிரதேசத்தில் 2 அக்டோபர் 1904 பிறந்தார்கள். 11 ஜனவரி 1966 காலமானார்கள். லால் பகதூர் சாஸ்திரி என்பது அவருடைய பட்டம். சாஸ்திரி அவர்கள் வைசிய குடும்பத்தில் பிறந்தவர். ஸ்ரீவாஸ்தவ் வாரணாசி மகாத்மா காந்தி காசி விஸ்வ வித்யாபீடம் வழங்கிய பட்டம் சாஸ்திரி பட்டம். சாஸ்திரி அவர்கள் 1961 முதல் 1963 வரை இந்திய உள்துறை அமைச்சராகவும், 1964 முதல் 1966 வரை பாரத பிரதமராகவும், 1964 வெளியுறவு அமைச்சர் போன்ற பதவிகளையும் அலங்கரித்துள்ளார்கள். லால் பகதூர் சாஸ்திரியின் 100வது வருட பிறந்த நாள் நினைவு நாணயம் 2004 இந்திய அரசு வெளியிட்டது. அவைகள் ப்ரூப் செட்டில் 100 ரூபாய், 5 ரூபாய் இரு நாணயங்கள் இருக்கும். வெளியிட்ட போது விலை 90500 ரூபாய். தற்போதைய மதிப்பு 8000 ரூபாய் முதல் 10,000 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. யுஎன்சி செட் 100 ரூபாய், 5 ரூபாய் இரு நாணயங்கள் இருக்கும். வெளியேற்ற விலை 550 ரூபாய். தற்போதைய மதிப்பு 6500 ரூபாய் முதல் 8500 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. மக்கள் புழக்கத்திற்காக வெளியிடப்பட்ட காப்பர் நிக்கல் உலோகத்தில் 5 ரூபாய் மதிப்பில் 9 கிராம் எடை, குறுக்களவு 23 மில்லிமீட்டர், தடிமன் 3 மில்லிமீட்டர், பாதுகாப்பு விளிம்புடன் கல்கத்தா நாணய சாலையில் மட்டும் வெளியிடப்பட்டன. சந்தை மதிப்பு 250 ரூபாய் முதல் 500 ரூபாய் வரை விலை மதிப்பு கொண்டது. மக்கள் புழக்க 5 ரூபாய் பெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் உலோகத்தில் 6 கிராம் எடை, 23 மில்லிமீட்டர் குறுக்களவு, தடிமன் 2.19 மில்லிமீட்டர், பாதுகாப்பு விளிம்புடன் கல்கத்தா மற்றும் ஹைதராபாத் போன்ற 2 நாணய சாலை வாயிலாக நாணயங்கள் வெளியிடப்பட்டன. ஹைதராபாத் நாணயம் பெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நாணயம் 50 ரூபாய் முதல் 160 ரூபாய் வரை விலை மதிப்பு கொண்டது. கல்கத்தா நாணய சாலை நாணயம் 60 ரூபாய் முதல் 200 ரூபாய் வரை விலை மதிப்பு கொண்டது. லால் பகதூர் சாஸ்திரி 5 ரூபாய் பெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நாணயத்தில் மியூல் நாணயம் ஒன்று உள்ளது. 1600 ரூபாய் முதல் 2250 ரூபாய் வரை விலை மதிப்பு கொண்டது. இந்த நாணயம் கல்கத்தா நாணய சாலையில் மட்டும் உள்ளது. ஃப்ரூப்செட் டையில் உருவாக்கப்பட்டது. பெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் உலோகத்தில் எந்த ஒரு நாணய குறியீடும் இருக்காது. லால் பகதூர் சாஸ்திரி அவர்களின் 3 வகையான எரர் நாணயங்கள் உள்ளது. அவைகள் 600 ரூபாய் முதல் 1000 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது.
மேலும் காப்பர் நிக்கல் உலோகத்தில் யூனிஃபேஸ் நாணயம் ஒன்று வலைத்தளங்களில் வந்து கொண்டிருக்கிறது. அந்த நாணயத்தின் உண்மைத்தன்மை உறுதியாகவில்லை, அதனால் நாங்கள் உறுதிப்படுத்தவில்லை. மேலும் புதிய புதிய நாணயவியல் தகவல்களை தெரிந்து கொள்ள Nanayak Kalanjiyam தொடரை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.